நீங்க விரும்பக்கூடிய அல்லது திருமாவளவன் எதிர்பார்க்கக்கூடிய வடிவம்னா என்ன?
இது வந்து என்டிஏ கூட்டணியா இல்லை நிர்பந்த கூட்டணியா அப்படின்னா நிர்பந்த கூட்டணியாக தான் இருக்குது.
விடுதலை சிறுத்தைகள் எங்களுக்கு உரிய மதிப்பு தரணும், உரிய வாய்ப்புகள் தரணும்னு அவங்க தொண்டர்கள்ல இருந்து அவங்க தலைவர் தலைவர்கள் வரைக்கும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
எங்களுக்கு சீட்டு, பதவி, நோட்டு இது எதுவும் நாங்கள் வந்து பிரதானமாக எடுத்துக்கிறது இல்லை. மதத்தை அடிப்படையாக கொண்டு வெறுப்பு அரசியலை பேசுபவர்களை, சமூக நீதிக்கு எதிராக இருப்பவர்களை இங்கே கால் ஊன்றிவிடக்கூடாது என்பதை எங்களுடைய முதன்மையான முக்கியமான நிலைப்பாடு.
செல்வ பெருந்தகை ஒரு கருத்தை சொல்கிறாரு. அது சகோதரர் Thirumavalavan ஐ பற்றி சொல்கிறாரு. அதற்கு விடுதலை சிறுத்தைகளுடைய துணை பொதுச் செயலாளர் வன்னி அரசு ஒரு கருத்தை சொல்கிறாரு. இது எல்லாம் தேர்தல் நேரத்தில் ஒரு கூட்டணிக்குள்ள நடைபெறுகின்ற இணக்கமான சூழல்.
வணக்கம் நேயர்களே, இது War Room. இன்றைய விவாத பொருள், திமுக கூட்டணி தேர்தல் வரை நீடிக்காது. ஒருபுறம் திமுக காங்கிரஸ் இடையே அதிகரித்திருக்கக்கூடிய வார்த்தை முதல், மற்றொரு புறத்தில் விசிக தலைவர் திருமாவளவன் உள்ளிட்டோர் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கிறார்கள் என்கிறார் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி. அதே நேரத்தில் அதிமுக கூட்டணி இன்னும் வடிவம் பெறவில்லை என்கிறார் விசிக தலைவர் திருமாவளவன். கூட்டணி கணக்கில் முந்துவது யார்? விவாதிப்போம். அரங்கில் நம்மோடு விசிக தரப்பில் திரு ரஜினிகாந்த், அதே போல அதிமுக தரப்பில் ஆவடி குமார் இணைகிறார். இருவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி. முதல்ல ரஜினிகாந்த் உங்ககிட்ட இருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன். என்டிஏ கூட்டணி ஒரு மாநாடு நடத்திட்டாங்க, கூட்டணி தலைவர்கள்லாம் பங்கேற்றுக்கிட்டாங்க. இப்போ தொகுதி வாரியா எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தை மேற்கொள்ள தொடங்கிட்டாரு. இன்னும் வடிவம் பெறலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புள்ளி எங்கிருந்து தொடங்குது? நீங்க விரும்பக்கூடிய அல்லது திருமாவளவன் எதிர்பார்க்கக்கூடிய வடிவம்னா என்ன?
அதாவது மாநாடு நடத்தினாங்க, மோடி வந்தார் இல்லையா, அது அவசர கதியில் அரைகுறையாக நடைபெற்ற கூட்டம். அது அந்த தேர்தல் பிரச்சார கூட்டம், மதுராந்தகத்தில் நடந்த அந்த கூட்டம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்டிஏ தலைமை, இந்த என்டிஏ தலைமைங்கிறதே வந்து இப்போது அதிமுககாரர்கள் ஏற்றுக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறதே ஒரு நிர்பந்தத்தில் தான் ஏற்றுட்டு இருக்காங்க. உண்மையிலே சொல்லப்போனால் இது வந்து என்டிஏ கூட்டணியா இல்லை நிர்பந்த கூட்டணியா அப்படின்னா நிர்பந்த கூட்டணியாக தான் இருக்குது. காரணம் என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். முதல் முதல்ல ஐடிசி சோலா ஹோட்டலில் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கட்டாயப்படுத்தி வர வச்சு ஒரு கட்சியை இங்கே தமிழ்நாட்டில் தலைமையே இருக்கிற ஒரு கூட்டணி கட்சி தலைவரை பொம்மை போல் உட்கார வச்சுட்டு அமித்ஷா வந்து அறிவித்தது தெரியும். அதே போல் கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி கூட டிடிவி தினகரன் என்ன சொன்னார்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து துரோக பட்டத்திற்கு வந்து நோபல் பரிசு கொடுக்கணும்னா அவருக்கு தான் கொடுக்கணும்.
சார், அரசியலில் ஒருத்தருங்களை ஒருத்தங்க இப்படி விமர்சிச்சு பேசிக்கிறது சாதாரணமானது தானே?
இவ்வளவு மோசமாக விமர்சிக்கிறதா இவ்வளவு மோசமாக விமர்சிக்கிறதா அது எதுக்காக சொல்ல வரேன்னு கேட்டுங்க, அவருக்கு தான் கொடுக்கணும். அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் கேண்டிடேட்னா நான் வந்து அந்த கூட்டணிக்கு வரமாட்டேன், அதிமுக கூட்டணிக்கு வரமாட்டேன்.
இல்லை, நீங்கள் பழைய கதையை பேசிக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே அதுக்கான விளக்கத்தை கொடுத்துட்டாங்க.
இல்லை இல்லை நான் அதை அதான் சொல்கிறேன். இல்லை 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 அதை தான் சொல்கிறேன்.
எல்லா மனக்கசப்பையும் மறந்துட்டு எந்த அழுத்தத்தின் பேரிலையும் கூட்டணியில நாங்கள் இல்லை அப்படின்றத டிடிவி தினகரன் வெளிப்படையாக பேசியிருக்கிறார்.
ஏன் வந்து அவங்க சொல்லலாம் சார், வெளிப்படையாக பேசலாம், நிதர்சனங்கிறத நான் சொல்கிறேன். ஏன் இதை நிர்பந்த கூட்டணி சொல்கிறாங்க, அதுக்காக உங்களுக்கு காரணம் சொல்கிறேன். அப்போ அவங்க வர முடியாதுன்னாரு. எந்த நிர்பந்தத்தில் வந்தாருன்னு எல்லாருக்கும் தெரியும். இது வந்து ஓ ஓப்பன் சீக்ரெட். அது யார்? டிடிவி வந்து டெல்லி போயிட்டு என்ன நிர்பந்தம் கொடுக்கப்பட்டது, அண்ணாமலைக்கு என்ன அஜெண்டா கொடுக்கப்பட்டது என்பது தெரியும். அந்த அடிப்படையில் தான் டிடிவி வந்திருக்கிறார். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இன்றைக்கி அன்புமணிக்கு கட்சியை வந்து தனக்கு தாம் பக்கம் கொண்டு வரணுங்கிற ஒரு பதட்டம். அது மட்டும் இல்லாமல் ஒன்றிய ஆட்சியாளர்கள்ட்டேருந்து அந்த வழக்கில் மத்திய பிரதேசத்தில் ரெண்டு மருத்துவக் கல்லூரிக்கு முறைகேடாக அனுமதி வழங்கிய அந்த வழக்கிலிருந்து தப்பிக்கணுங்கிற நிர்பந்தமும், இந்த கட்சி தன்னுடைய தந்தை ராமதாசுக்கிட்ட போயிடக்கூடாது, தன்னுக்கிட்ட வந்துடணும், மாம்பழ சின்னம் தனக்கு கிடைச்சிடணும், அந்த கட்சி நம்மகிட்ட கைப்பற்றணும், அதுக்கு பாஜக தான் ஹெல்ப் பண்ண முடியும், அமித்ஷா தான் உதவி செய்ய முடியுங்கிற அந்த நிர்பந்தம். இப்போ இது அமைந்திருப்பதே நிர்பந்த கூட்டணி. இன்னொரு செய்தி என்னன்னா, டிடிவியும் எடப்பாடியும் சேர்ந்துருக்காங்கன்னா அது வேற வேற கட்சியாது. எடா டிடிவி வந்து அந்த கட்சியை நான் மீட்டெடுக்க போறேன்னா அமமுகவை தொடங்கினங்கிறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு நிர்பந்தத்தில் தான் அன்புமணி உள்ள போறாரு. யார்கிட்ட ஓட்டு இருக்குன்னா உண்மையிலே டாக்டர் ராமதாஸ் கிட்ட தான் ஓட்டு இருக்கு. ஏன்னா வன்னியர் சங்கம் அவர் கையில் தான் இருக்கு.
அது உங்களுடைய பார்வை. சரி, அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் கேட்டு,
அப்போ ஆனால் என்னன்னா இதுவரையும் ஒரு முழுமை பெற்ற கூட்டணியாகவே இல்லை அவங்க. இன்னைக்கு வந்து ஓங்கால
பிரச்சனை அப்போ அதிமுக கூட்டணியில மட்டும்தான் இருக்கு, திமுக கூட்டணியில பிரச்சனை இல்லையா?
திமுக கூட்டணியில் எந்த பிரச்சனையும் இல்லை.
மாணிக்கம் தாகூர் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பேசிக்கிட்டு இருக்கிறார்.
அதை நான் சொல்கிறேன் அதை நான் சொல்கிறேன் அதாவது என்னென்னா, இங்கே இந்த கூட்டணி முழுமை பெற்ற கூட்டணியாக ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. சரிதானா? ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் இதே கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் இதே கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இதே கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது.
தேர்தல்
இந்த கூட்டணிக்குள் எந்த சலசலப்பும் எந்த ஒரு சிக்கலும் இதுவரை எழவில்லை. ஆனால் அந்த கட்சியில் காங்கிரஸ் அவங்களுடைய விருப்பத்தை கட்சிக்குள்ளே பேசுகிறாங்க, அவங்க விருப்பத்தை கட்சிக்குள்ளே பேசுகிறாங்க, பொதுவெளியில் அது அதை கண்டிச்சு.
பொது வெளியில பேசுறாங்க, கட்சிக்குள்ள பேசல, பொது வெளியில பேசுறாங்க.
அதுதான் சார் அந்த விருப்பத்தை யார் சொன்னால் சிக்கல்னு கேட்டிங்கன்னா, செல்வ பெருந்தகை சொன்னால் சிக்கல். நான் சொல்லிடுறேன்,
சார், டெல்லி டெல்லியில ராகுல் காந்தி ஒரு கூட்டத்தை நடத்துறாரு, தமிழ்நாடு நிர்வாகிகள்லாம் கலந்துக்கிறாங்க, வாய்ப்பூட்டு போடப்பட்டிருக்கு, தொகுதி பங்கீடு கூட்டணி தொடர்பாக பொது வெளியில யாரும் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அதையும் மீறி ஒருத்தர் பேசுறார். அப்போ மாணிக்கம் தாக்கூரை யாராவது இயக்குறாங்களா, இல்லை என்ன நடக்குது காங்கிரஸ்ல திமுக கூட்டணியில?
அது மாணிக்கம், அதுதான் சொல்கிறேன், மாணிக்கம் தாக்கூர் போல பல பேர் பேசலாம். ஆனால் முடிவு யார் அறிவிப்பது? கட்சியினுடைய மாநிலத்துக்கு தலைமை ஏற்றிருக்கிற சகோதரர் செல்வ பெருந்தகை தான் முடிவு அறிவிக்கணும். அவர் என்ன சொல்கிறாரு, மாணிக்கம் தாக்கூர் மேலே புகார் தெரிவிக்க இன்னைக்கு ஃப்ளைட் ஏறிட்டார், மல்லிகார்ஜுன கார்கே பார்க்க போயிட்டார். அப்படி இருக்கும் பொழுது இங்கே கோபண்ணா அவர் ஒரு முக்கியமான தலைவர், அது ஒரு ஒரு பெண் தலைவர் சுப்புலட்சுமி நினைக்கிறவங்க. அந்த தலைவர்கள்லாம் கார்த்தி சிதம்பரம், ப சிதம்பரம் உள்ளிட்ட தலைவர்கள் திமுக கூட்டணியோடு தான் கட்சி, காங்கிரஸ் கட்சி இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தொடர்ந்து கொண்டிருக்கு தெளிவுபடுத்திட்டாங்க. இது போல் ஆனால் சில பேர் அந்த கட்சிக்குள்ள ஒரு சில மாற்று கருத்துக்களை சொல்லலாம், ஆனால் அது கூட்டணியை பாதிக்குமா என்றால் பாதிக்காது என்பதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை.
நிச்சயமா முதற்கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன் திரு ஆவடிக்குமார். நிதர்சனமான, அதாவது கட்டாயப்படுத்தப்பட்ட ஒரு கூட்டணி, என்டிஏ தலைமையிலான கூட்டணின்றது அதிமுக ஏத்துக்கிட்டதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உங்களுடைய பார்வை?
நிர்பந்தம்
ஐயா, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஒரு ஆரோக்கியமான விவாதத்தை அல்லது கருத்தை திணிக்க முடியாதவர்கள் அல்லது தெரிவிக்க முடியாதவர்கள் இன்றைக்கு இது போல பத்தாம் பசலித்தனமான கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் நாங்கள் அமைத்த கூட்டணி இன்றைக்கு களத்தில் இருக்கிறது. திமுக கூட்டணி எங்கே இருக்குது? நீங்கள் இன்னைக்கு நூற்றி எண்பத்தஞ்சு தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தையே முடிச்சிட்டாரு.
பரப்புரை பண்ணியிருக்கிறார்,
அடுத்த கட்டம் இந்த மாத இறுதிக்குள்ளே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் முடிச்சிருவார். அதுக்குரிய பயணத்தில் அவர் இருக்கிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறுத்தவரையில் முதற்கட்ட இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குறுதிகளை தந்திருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு தேர்தல் வாக்குச்சாவடி முகவர்கள் மட்டும் இல்லாமல் வாக்குச்சாவடி உட்கிளைகள் உருவாக்கப்பட்டு ஒவ்வொரு இடத்துலையும் ஒன்பது பேர் களப்பணிகள் இருக்கிறாங்க. அதில் மூணு பேர் பெண்கள், நாற்பது வயதுக்கு உட்பட்டவர்கள். இப்படி நாங்கள் எல்லா நிலைகளிலும், இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாடு முழுவதும் வேட்பாளர்கள் விருப்ப மனுக்கள் பெறப்பட்டு அவர்கள் பரிசீலனை முடிஞ்சு எந்த நொடியிலும் வேட்பாளர்களை அறிவிப்பதற்குரிய ஆயத்த பணிகள் எல்லாம் முடித்து வச்சுட்டோம். அதனால் நாங்கள் களத்தில் இருக்கிறோன்னு சொல்கிறோம். ஆனால் திமுக கூட்டணி இன்னும் களத்துக்கே வரல. நான் நேரடியாக நான் திமுக கூட்டணி விமர்சிக்க வேண்டிய தேவை எனக்கு இல்லை. ஆனாலும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு எனக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறதுனால சொல்கிறேன். இன்றைக்கி திமுக உடன்பிறப்பே வான்னு சொல்லி ஒவ்வொரு தொகுதியாக அடைச்சி தொகுதியாக அடைச்சி அங்கே இருக்கிற நிர்வாகிகள் குழு ஒரு சமரசப்படுத்தினாங்க.
தொகுதி வாரியா நடத்துகிறாங்க. ம்
அவங்களுடைய பிரச்சனையை தீர்வு அதை முடித்தாங்களா?
இன்றைக்கி கூட நூற்றி பத்து இன்னமும் தான் முடிச்சிருக்காங்க தொகுதி, இன்னும் அதையே முடிக்கலை.
அடுத்து மாநாடுகள், அடுத்தடுத்து மாநாடுகள்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
நான்
எல்லா வேலைகளும் நடந்துக்கிட்டு தானே இருக்கு.
நாங்கள் மாநா மாநாடு நடத்துகிறத நான் இல்லைன்னு சொல்லலை. அது வந்து இன்றைக்கி இந்த அரசின் மீது இருக்கின்ற பலகீனங்களை அல்லது இந்த அரசு தர தவறிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்காக இன்றைக்கு மக்களுக்கு நேரடியாக களத்தில் போய் சந்திக்க முடியாதனால அவங்கள அடைச்சி வச்சு இன்றைக்கி மாநாடு நடத்த ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற வசதி காரணமாக அவங்க செஞ்சிட்ருக்காங்க. அதை பற்றி நான் கருத்து சொல்கிறேன். நான் கேட்குறது தேர்தலுக்கு போர் படைக்கலங்களை தயார்படுத்தணும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அத்தனை படைக்கலன்களை தயார்படுத்தி இன்றைக்கி தேர்தல் களத்தில் நாங்கள் களத்தில் நிற்கிறோம். ஆனால் திமுக தன்னுடைய கட்சியினுடைய அந்த உடன்பிறப்பு கருத்து உருவாக்கத்தை கூட இன்னும் முடிக்கலை. இப்படிப்பட்ட நிலையில் இன்னைக்கு அந்த கூட்டணிக்குள்ள சகோதரர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ரஜினிகாந்த் சொன்ன சொன்னார். நான் அது அவர் வந்து அவர் சொல்கிறத கேட்க சொல்ல எனக்கு ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது. இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு என்ன நிலையில் இருக்காங்க? அவங்க இந்த கூட்டணியில் இருக்கிறாங்கன்றதை நான் மறுக்கலை. இவங்க விசுவாசமாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த விசுவாசத்திற்குரிய அவர்கள் இன்னைக்கு என்ன பலனை பெற்றிருக்காங்க? பலன் இல்லைனாலும் பாதிப்பு இல்லாமல் இருக்கிறாங்களா? அதை ஒரு மனசாட்சியை தொட்டு சொல்லட்டும். நாங்கள் கேட்கறது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு கூட்டணி அமைச்சிருக்கிறோம். நீங்கள் நான் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் பாருங்கள், அதில் என்ன சொன்னீங்க? ஐ இந்தியா கூட்டணிக்கும் என்டிஏ கூட்டணிக்கும் களம் சொன்னீங்க. ரெண்டு க கூட்டணியில் நாங்கள் இன்றைக்கும் இந்தியா கூட்டணியில் இருக்கோம்னு என்றைக்கு வரைக்கும் நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்க. நான் அதை நம்புகிறேன், அது உண்மையாக. அதுதான் காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் கேரளாவில் மோதிக்கும், இன்னொரு இடத்துல இன்னொரு கட்சி மோதிக்கும், ஆயிரம் வேறுபாடுகளும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த மோதல் இல்லாமல் அந்த கூட்டணி இருக்குது. இது இருக்குன்றது தான் செய்தியை தவிர இன்றைக்கி என்ன நிலையில் இருக்குது? நாள்தோறும் ஆலந்தூர் பாரதி அறிக்கை விட்டீங்கன்னா ஏற்றுக்க மாட்டேன்றாரு. செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சியில் இருக்கவங்க யாராவது பேசினா நடவடிக்கை எடுப்போன்றாரு. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? தொடர்ந்து பேசிக்கிட்டு தானே இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், இதை வந்து நான் வரவேற்கலை. ஒரு கட்சிக்குள்ளே இத்தகைய குழப்பங்கள் இருக்கிறத விட இன்னைக்கு கூட்டணிக்குள்ள குழப்பம் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், இந்த கூட்டணி தேர்தல் நேரத்தில் கல நீங்கள் ஒன்பது வருஷம் இருந்தீங்க, தொண்ணூறு வருஷம் இருந்தீங்கன்றது பிரச்சனை இல்லை. ஆனால் தேர்தல் களத்திற்குரிய பு சந்திப்பதற்குரிய ஆயத்த பணிகளில் இருக்கீங்களா? இன்னைக்கு தேர்தல் நேரத்தில் உங்களுடைய கருத்து வேறுபாடுகள், உங்களுடைய பாதிப்புகள் அல்லது உங்களுடைய பலன்கள் இதையெல்லாம் விவாதிக்க வேண்டிய நேரமாக இது. நீங்கள் ஒரு கூட்டணி, எதுக்காக இந்த கூட்டணி உருவாக்குனீங்களோ, என்ன நோக்கத்தை இலக்கு நோக்கி நீங்கள் பயணிக்க வேண்டிய நேரத்தில் உங்களுடைய இலக்கை எதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்கீங்க. இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகளுக்கு இன்றைக்கும் அவங்க சகோதரர் ரஜினிகாந்த் அதை மறுக்க மாட்டார். இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் எங்களுக்கு உரிய மதிப்பு தரணும், உரிய வாய்ப்புகள் தரணும்னு அவங்க தொண்டர்கள்ல இருந்து அவங்க தலைவர் தலைவர்கள் வரைக்கும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
நிச்சயமா முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கலாம் நம்ம.
நான் முடிச்சிடுறேன் நான் முடிச்சிடுறேன் இன்னும் சொல்ல போனால் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் மரியாதைக்குரிய தொல் திருமாவளவன் தெளிவாக சொன்னார், நாலு ஓட்டு திமுக கூட்டணிக்கு வந்ததுன்னா அதில் ஒரு ஓட்டு எங்கள் ஓட்டுன்னு சொல்லியிருக்காரா இல்லையா? அதை இவங்க அதுக்குரிய எங்களுக்கு உரிய வாய்ப்புகள் கேட்க சொல்ல அந்த வாய்ப்புகள் அங்கே தரக்கூடிய வாய்ப்பு இருக்கான்றதை சகோதரர் தான் சொல்லணும்.
நிச்சயமா நம்ம தகவல்கள் கேட்டு பெறலாம். என்னதான் நிர்பந்தத்தால் அமைக்கப்பட்ட கூட்டணி, அடிமை கூட்டணி, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் சொன்னாலும் கூட நாங்கள் களத்தில் இருக்கிறோம், நாளைக்கே கூட வேட்பாளர் பட்டியலை வெளியிடுறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நூற்றி ஐம்பது தொகுதிகளுக்கு மேலே பரப்புரையே முடிச்சிட்டோம் அப்படின்றாங்க. விசிகாவுடைய நிலை என்ன?
நூற்றி எண்பத் நூற்றி எண்பத்தஞ்சு
நிச்சயமா நீசிகா விசிகாவுடைய நிலை என்னன்னு கேட்கிறார்.
அவங்க என்ன இப்போ ஷீட் ஷேரிங் எல்லாம் முடிச்சிட்டாங்களா என்ன? அப்படிலாம் ஒன்றும் நடக்கலையே. இப்போ வந்து இல்லை, பிரச்சனை இருக்குது, பிரச்சனை இருக்குது.
இல்லை பிரச்சனை இல்லைன்றாரு, கூட்டணியில பிரச்சனை இல்லைங்கிறாரு. இப்போ திமுக கூட்டணியில தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை இன்னும் தொடங்கவே இல்லை, இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்குறோம்னு
இல்லை
இல்லை, அங்கேயும் தொடங்கலை.
அறிவிச்சிருக்கிறார்.
இல்லை இல்லை ஒரே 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 ஒரு திருத்தம், அவர் சொல்கிறதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன்.
இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்குறோம்னு திமுக அறிவிச்சிருக்கிறாங்க.
நாங்கள் வந்து எங்களுடைய வேட்பாளர் பட்டியலை அறிவிக்க முடியும், அறிவிக்க போகிறோம். அது இல்லை, அது அந்த துணிவு எப்போ வரும்? சீட் ஷேரிங் முடிஞ்சால் தான் வரும். நாங்கள் ஏற்கனவே எல்லாவற்றையும் சரியாக வச்சுருக்கோம்.
எல்லாத்துக்கும் தயாரா இருக்கோம் தயாரா இருக்கோம் அப்படின்ற
ஆனால் எந்த நேரத்தில் எதை அறிவிக்கணுன்றது எங்களுக்கு தெரியும், அதை அறிவிப்போம்.
முக்கியமா விசிகாவுடைய நிலை என்ன, கேட்கக்கூடிய அதிகாரங்கள், கேட்கக்கூடிய இடங்கள் கேட்டு பெற முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறார்.
அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தளவு என்ன வந்து முக்கியமான விஷயம்னா, எங்களுக்கு சீட்டு, பதவி, நோட்டு இது எதுவும் நாங்கள் வந்து பிரதானமாக எடுத்துக்கிறது இல்லை. எங்களுக்கு பொறுத்தளவுக்கு இங்கே மதவாத சக்திகளை, சங்க பரிவாரங்களை, பாரஸ் ஆர்எஸ்எஸ் பாஜக போன்ற சங்க பரிவாரங்களை, மதத்தை அடிப்படையாக கொண்டு வெறுப்பு அரசியலை பேசுபவர்களை, சமூக நீதிக்கு எதிராக இருப்பவர்களை இங்கே கால் ஊன்றுவிடக்கூடாது என்பது எங்களுடைய முதன்மையான முக்கியமான நிலைப்பாடு. இப்போ அந்த அடிப்படையில் தான் இந்தியா கூட்டணி எப்படி ஒரு கூட்டணி வந்து பிஜேபியை அப்புறப்படுத்தணும் என்கிற அந்த நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டதோ அதில் ஒரு ஓரளவு சாதிச்சிருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அறுதி பெரும்பான்மை கிடைக்காம போனதுக்கு இந்தியா கூட்டணி தான் காரணம். அதே அந்த கருத்தியல் இங்கே பாசிச சக்திகளுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது என்பதற்கான ஒரு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, கொள்கை கூட்டணி. இந்த கொள்கை கூட்டணியில் குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தளவு நோட்டு, சீட்டு, பதவி என்பதை நாங்கள் பிரதானமாக கருதவில்லை. இங்கே எதற்காக நாங்கள் திமுகவோடு இணைந்து நிற்கிறோம், கம்யூனிஸ்டுகளோடு இணைந்து நிற்கிறோம் என்று சொன்னால் நான் குறிப்பிட்ட அந்த நோக்கத்துக்கு தான். அந்த அடி
எல்லா மேடைகள்லையும் திருமாவளவனும் இதை நிச்சயமா பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு.
ஆமாம், அந்த நோக்கத்துக்கு தான்.
எதிர்த்தரப்பிலே இருந்தாலும் ஒரு முக்கியமான பாயிண்ட் அவர் சொல்றாரு, நீங்க என்ன நோக்கத்துக்காக பயணிக்கிறீங்கன்ற அந்த இலக்கு நோக்கி பயணிக்கல, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளையே பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே, இது சரியான நேரமா அப்படின்னு கேட்கிறாரு.
எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லையே.
நடவடிக்கை எடுக்கப்படும் செல்வ பெருந்தகை சொல்றாரு, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க?
அது சார், அது அவங்க உள்கட்சி
நிச்சயமா அது
இல்லை இல்லை
பிரச்சனை சார்.
உட்கட்சி பிரச்சனை.
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க
அது அவங்க உள்கட்சி, காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இருக்கிற உள்கட்சி பிரச்சனை. அது எந்த வகையிலும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி டிஸ்டர்ப் பண்ணல, இதுவரையும் டிஸ்டர்ப் பண்ணல.
இல்லைங்க இல்லை ஒரே ஒரே
சரிதானா? இல்லை, நான் சொல்லி
நீ பேச
இல்லை இல்லை இதை சேர்த்துங்க சகோதரர், இதை சொல்லட்டும்.
சொல்லி முடிச்சிடறேன்.
மரியாதைக்குரிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை ஒரு கருத்தை சொல்கிறாரு. அது சகோதரர் Thirumavalavan ஐ பற்றி சொல்கிறாரு. அதற்கு விடுதலை சிறுத்தைகளுடைய துணை பொதுச் செயலாளர் வன்னி அரசு ஒரு கருத்தை சொல்கிறாரு. இது எல்லாம் தேர்தல் நேரத்தில் ஒரு கூட்டணிக்குள்ள நடைபெறுகின்ற இணக்கமான சூழலா, ஆரோக்கியமான?
ஆரோக்கியமான விஷயமா?
நிச்சயமாக ஆரோக்கியமான விஷயம்தான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இங்கே எங்களுடைய உரிமைக்கு குரல் கொடுப்பதில் எந்த தயக்கமும் எங்களுக்கு கிடையாது. திமுக தலைமையிலான ஆட்சி அமைந்த பிறகு அதிகமான போராட்டங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் நடத்தியிருக்குது. எத்தனையோ போராட்டங்கள் நான் க கணக்கிட்டு சொல்ல முடியும், வந்து எண்ணிக்கையில் சொல்ல முடியும். அதிமுக நடத்தாத போராட்டங்களை, பிஜேபி நடத்தாத போராட்டங்களை, எதிர்கட்சிகள் நடத்தாத போராட்டங்களை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். ஆனால் ஒரு புரிதலோடு, நட்பு உணர்வோடு தான் நாங்கள் வந்து இருக்கிறோமே தவிர எங்களுக்கென்று ஒரு முக்கியமான குறிக்கோள் இருக்குது. அது அந்த குறிக்கோள் தான் நான் சொன்னது. அந்த குறிக்கோளுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் எங்கள் உரிமைகளுக்காக நாங்கள் போராடுவதில் என்றைக்கும் தயங்குவதில்லை. அதை வந்து மிக அதை வந்து ரொம்ப வெறுப்பாக பார்க்குற சூழலில் திமுகவும் இல்லை.
அது விசிகாவுக்கு இருக்கக்கூடிய கொள்கை எப்பயுமே எல்லா மேடைகள்லையும் அதில் பிரகடனப்படுத்திட்டு இருக்கிறார். அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ ஸ்ட்ரைட்டாக பாயிண்ட்டுக்கு வருவோம்.
ம்
தொகுதி பங்கீடில் பிரச்சனை இருக்கு அப்படின்றாரு. நீங்கள் கேட்குற இடத்த வாங்கிட முடியுமான்னு கேட்குறாரு.
நிச்சயமாக நான் தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நாங்கள் வந்து டபுள் டிஜிட்டில் நாங்கள் வந்து இப்போ டிமாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதில் நிச்சயமாக நாங்கள் பெற முடியுங்கிற நம்புகிறோம் நாங்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே சமயத்தில் அண்ணன் ஆவடிக்குமார் அவர்கள் குறிப்பிடுவதைப் போல அதிமுக என்பது ஒரு முரண்பாடுகள் மொத்த உருவமாக இருக்குது. நீங்கள் வந்து யார் யார் காலை வந்து முதல்ல வாரலாங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். இப்போ வேணா இவ்வளோ நாள் வரையும் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்று கேட்டவர்கள் அப்படி கேட்கல, கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு அமித்ஷாவிலிருந்து இங்கே இருக்கிற அண்ணாமலையிலிருந்து நய
கூட்டணி ஆட்சிக்கும் ஆட்சியில் அதிகாரத்திலையும் பங்குக்கும் வித்தியாசம் இருக்கு.
என்னது அதுதான் அவங்க அவங்க சொன்ன வார்த்தையை சொல்கிறேன், ரெண்டும் ஒன்று தான்.
கூட்டணி ஆட்சிக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு.
அவங்க சொன்ன வார்த்தையை சொல்கிறேன் என்று அறிவித்து கொண்டு வந்த இருந்தவர்கள் இப்பொழுது கொஞ்சம் அடக்கி வாசிக்க வாசிக்கிறாங்க. அதற்கும் காரணம் இருக்கிறது. நிச்சயமாக பிஜேபி ஒருவேளை நீங்கள் வந்து நான் அது நடக்காது, இங்கே வாய்ப்பு இல்லை. அப்படி நடக்கும் பட்சத்தில் பிஜேபியால் அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. அதைத்தான் திருப்பி திருப்பி எங்களுடைய தலைவர் டாக்டர் எழுச்சிதமல் சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் இந்த பக்கத்தில் ஏதாவது சிக்கல் இருக்கானா? எந்த சிக்கலும் இங்கே கிடையாது. அது உள்கட்சிக்குள்ளே பேசுவாங்க. செல்வ பெருந்தகை ஒரு கருத்து சொல்கிறாரு, எங்கள் நிலைப்பாடு தெரிஞ்சும் அந்த கருத்து சொல்கிறதுனால எங்களுடைய துணை பொதுச் செயலாளர்கள் ஒரு சில பேர் வந்து அதுக்கு எதிரான கருத்துக்கள் பேசுனாங்க. அதே சமயத்தில் நான் அப்படி சொல்லணும்னு அவர் விளக்கமும் சொல்லிட்டார். அது முடிஞ்சு போச்சு. எங்களுக்குள் எந்த சிக்கலும் கிடையாது. ஆனால் அதிமுக கூட்டணி என்பது உண்மையிலேயே நம்பகமற்ற, நம்பகத்தன்மையற்ற கூட்டணி. நீங்கள் வந்து எலெக்ஷன்லேயே அதை நீங்கள் பார்ப்பீங்க. எலெக்ஷன்ல என்னென்னா, அமமுக நிற்கிற இடத்துல அதிமுக காலை வாருவாங்க, அதிமுக நிற்கிற இடத்துல அமமுக காலை வாருவாங்க, இவங்க ரெண்டு பேர் நிற்கிற இடத்துல இப்போ அன்புமணி குரூப்பு காலை வாரும். இது எல்லாமே நீங்கள் பாருங்கள், அன்புமணி என்ன சொன்னார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். எவ்வளவு மோசமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சித்தாரோ, அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பலை, அப்படி விமர்சித்தவர், ஒரு கவுன்சிலராக இருக்க இருக்கக்கூட லாயக்கற்றவர் என்று சொன்னவர், இவர்கள்லாம் ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க. இவர்களை நிர்பந்தத்தால் ஒன்று சேர்த்திருப்பது பிஜேபின்னு நான் சொல்கிறேன். இதுதான். அப்போது இங்கே நாளைக்கே இவங்க சீட் ஷேரிங்கெல்லாம் ஃபைனல் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க. சொல்லுங்கள், வெளிப்படையாக சொல்லுங்கள். அப்புறம் ஏன் தேமுதிகவோட நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க, இன்னும் ராமதாஸ் அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டேன்னு சொல்கிறாங்க. அப்போ உங்கள் ஷே சீட் ஷேரிங் கம்ப்ளீட்டுன்னு சொன்னாக்கா அவங்கள அவங்களுக்கு எங்கேருந்து கொடுக்க போவீங்க நீங்கள்? அது தெரியும் இல்லை. அப்போ இது தவறான கருத்தாக தான் இருக்க முடியும்.
அதே நேரத்தில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறது இரண்டு கூட்டணிகள்லையும் இப்படி பேசுபொருளாக இருந்தாலும் கூட அதுக்கு தொடக்க புள்ளி விசிகா அப்படின்றத நான் நம்புறேன்.
நிச்சயமாக எங்களுக்கு இன்றைக்கும் இன்றைக்கும் எங்களுடைய நிலைப்பாட்டில் மாற்று கருத்து கிடையாது.
இப்போ அதனுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு?
ஆனால் அது எங்களுடைய முழக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதிலிருந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்று ப பங்கு என்பது ஒடுக்கப்பட்ட மக்களுடைய, நலிந்த மக்களுடைய அதிகாரத்திற்கான முழக்கம் இது. இந்த முழக்கத்தில் எங்களுக்கு என்னைக்கும் மாற்று கருத்து கிடையாது. அதை அடைவதற்கு நாங்கள் வலிமை பெற வேண்டும், நாங்கள் பலம் பெற வேண்டும். எங்களுடைய ஆதரவு இல்லாமல், எங்களுடைய உதவி இல்லாமல் இங்கே ஆட்சி அமைக்க முடியாதுங்கிற ஒரு சூழல் வரும் வரை நாங்கள் காத்திருக்கிறோம். அதே சமயத்தில் இன்னைக்கு இருக்கிற சூழலில் நாங்கள் அதை கோரலை, அதாவது அதை அதை வந்து அந்த அதை ஒரு முன் நிபந்தனையாக வைக்கலை. இப்போ நாங்கள் இந்த தேர்தலில் அதை வந்து வேணான்னு சொல்லிட்டோம். சரிதானா? ஏன் வேணான்னு சொல்கிறோன்னா, இங்கே வந்து இங்கே இருக்கிற மோசமான சக்திகள் இங்கே என்டிஏ கூட்டணிங்கிற பெயரில் மக்கள் விரோத சக்திகள் இங்கே கால் ஊன்றி விடக்கூடாது என்பதற்காகத்தான். அதே சமயத்தில் எங்களுடைய முழக்கமாக எங்களுடைய முழக்கம் அதில் எங்கள் சிஎம் சொன்னதில் எங்களுக்கு சின்ன முரண்பாடு இருக்குது. என்ன முரண்பாடு? சிஎம் திமுகவுக்கு அது பொருந்தாது, ஒத்து வராது என்று சொல்லலாம். ஆனால் தமிழ்நாட்டுக்கு பொருந்தாது என்று சொல்வதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் இந்த தேர்தல் நாங்கள் அதை வலியுறுத்தவில்லை. அதான் எங்களுடைய நிலைப்பாடு.
இடதுசாரிகள் தெளிவுபடுத்திட்டாங்க, ஆட்சி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டாம் அப்படின்றத தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. விசிக இப்போ இந்த தேர்தலில் எங்களுக்கு அது தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. காங்கிரஸை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு செல்வ பெருந்தகை சொல்கிறாரு. வேற என்ன குழப்பம் இருக்குது திமுக கூட்டணியில் உங்களுக்கு?
என்ன குழப்பம் இருக்குன்னு நான் நந்தா தான் சொல்லணும். ஏன்னா இந்த அரங்கத்தில் தாண்டி வெளியே பார்த்தீங்கன்னா என்ன குழப்பம்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் நாங்கள் இப்போவும் சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பாளர் வரை வகையில் என்னுடைய நிலை, எங்கள் கட்சியினுடைய நிலைப்பாட்டை உறுதியாக சொல்கிறேன். அதிமுக அமைத்திருப்பது கொள்கை கூட்டணி இல்லை. நாங்கள் தேர்
அதை தான் அவங்க சந்தர்ப்பவாத கூட்டணின்னு சொல்கிறாங்க.
சந்தர்ப்பவாத கூட்டணியான்னு கேட்குறோம்.
ஏங்க ச நீங்கள் வந்து அடிமை கூட்டணியை விட சந்தர்ப்பவாத கூட்டணி பரவாயில்ல.
அடிமை கூட்டணி எங்கேயுமே
யார்
ஏங்க பின்ன பின்ன நாங்கள் எங்கள் கொள்கையை விட்டுட்டோம், இதில் பின்பற்ற மாட்டோம், எதையும் செய்ய மாட்டோம், அவங்க கிட்ட காலில் விழுந்து கிடக்குறோம், எங்கள் கொடியை வந்து ஊருக்குள்ளே கொண்டு போகாதன்னு சொல்லிட்டு இங்கேயே வச்சிருன்னு சொல்லி நிறுத்திட்டு போவாங்க.
கிடையாது சார். அதுக்கு பேர் அடிமை கிடையாது. அது உங்கள் உங்கள் கட்சி ஆட்சி நடந்த போது இருந்துச்சு சார்.
அவங்க தான் எங்களுக்கு தெய்வம்னு சொன்னால் அது அவங்க அது அது அவங்க பிரச்சனைங்க. நான் எங்களுடைய எங்களுடைய எங்கள் மரிய மரி மரியாதை மரி மரியாதையெல்லாம் வந்து நீங்கள் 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 நான் நான் எந்த விவாதத்தையும் ஆரோக்கிய ஆரோக்கியமாக விவாதத்தை பண்ண விரும்புகிறேன்.
இல்லை இல்லை, அது அண்ணா அண்ணன் அண்ணனுக்கு பணிவோடு, அண்ணனுக்கு மரியாதையோடு தெரிவித்துக் கொள்வது என்னன்னா, உங்க கட்சி அதான் இல்லை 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 நான் உங்க உங்க வித் ரெஸ்பெக்ட் சொல்றேன். என்ன சொல்றேன்னா, ஒரு உங்களுடைய ஆட்சியிலும் இது இருந்தது
நீங்கள் வந்து எங்களை வந்து தரம் தாழ்ந்து விமர்சிக்கிறேன்னா அதை விட என்னால் விமர்சிக்க தெரியும்.
இல்லையே? அப்படியெல்லாம் விமர்சிக்கல, அப்படியெல்லாம் விமர்சிக்கல.
ஆனால் அந்த அளவுக்கு உங்ககிட்ட பலகீனம் இருக்குது, அதை நான் வெளிப்படுத்த வேண்டிய அவசியத்தை உருவாக்காதீங்க. நான் சொல்கிறது நேரடியாக சொல்கிறேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கை கூட்டணி இல்லை, தேர்தல் கூட்டணி. நான் நேரடியாக கேட்குறேன், திமுகவுடைய கொள்கையும் விடுதலை சிறுத்தைகள் கொள்கையும் ஒன்றா?
ஆமா,
விடுதலை சிறுத்தைகள் கொள்கையும் காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கையும் ஒன்றா? காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கையும் ஒன்றா? காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கையும் மதிமுகவினுடைய கொள்கையும் ஒன்றா? ஒன்றையா இருந்தால் வைகோவனுடைய வைகோவனுடைய பயணத்தில் நான் இல்லைங்க இல்லைங்க
சார், திமுக கூட்டணி தெளிவுபடுத்துறாங்க சார் அந்த விஷயத்தை. எல்லா கட்சிகளுக்கும் கொள்கை வேறுதான்.
ஆமாம், அப்புறம் எதுக்கு கொள்கை கூட்டணி?
ஆனா தேர்தலை எதை நோக்கி எதிர்கொள்றோம், தேர்தலை எதை நோக்கி எதிர்கொள்றோம், பாஜகவை காலூன்ற விடக்கூடாதுன்ற ஒற்றை புள்ளியில நிக்கிறோன்றாங்க.
அப் அப்போ கூட்டணிக்கு அதுதான். ஆ இப்போ இப்போ வாங்க வழிக்கு. அதாவது உங்களுக்கு கொள்கை என்பதே பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பது மட்டும்தான் அவங்க கொள்கை நினைக்கிறாங்க.
அப்படி கிடையாது.
மக்களை பற்றி கவலை இல்லை, தமிழ்நாட்டை பற்றி கவலை இல்லை. இங்கே வந்து என்ன நடந்தாலும் அதை பற்றி கவ நான் நான் முடிச்சிடுறேன்.
மக்களை பற்றி கவலைப்பட்டதால் தமிழ்.
நான் நீங்கள் பேச சொல்ல நான் குறுக்கிடல.
சரி, பேசுங்க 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 பேசுங்க.
எதை பற்றியும் கவலை இல்லை அவங்களுக்கு. பாரதிய ஜனதா கால் ஊன்றக்கூடாதுன்னு. பாரதிய ஜனதா ஏற்கனவே கால் ஊன்றிடுச்சு. அதை பாரதிய ஜனதா இந்தியாவை ஆளுகின்ற கட்சி, நரேந்திர மோடி தான் இந்தியாவினுடைய பிரதமர். இன்னைக்கு இவங்க மறுத்தாலும் ஏற்றுக்கிட்டாலும் தமிழ்நாட்டில் இருக்கிற நாமெல்லாம் ஒட்டுமொத்தமாக எதிர்த்தாலும் பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவை ஆளுகின்ற கட்சி, இந்தியாவில் முழுக்க அவங்க அவங்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட பகுதியாக இருக்கின்றதை நம்ம நம்பித்தானே தீரணும். இன்னைக்கு நான் கேட்குறேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்தது. எங்களுக்கு இன்னும் சொல்ல போனால் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தில் சேர்ந்திருந்தால் இன்னைக்கு திமுக முப்பத்தி ஒன்பது இடத்துல வெற்றி பெற்றிருக்குமா? இந்த கூட்டணி பலமான கூட்டணின்னு சொல்லுவீங்களா? நாங்கள் தனியாக ரெண்டு அணியாக பிரிஞ்சதுனால தான் நீங்கள் வெற்றி பெற்றீங்க. எப்போ நாங்கள் மறுபடியும் ஒன்றா சேர்ந்தோமோ அப்போவே உங்களுக்கு பயம் வந்துருச்சு. இந்த பயத்துக்கு காரணமே பாரதிய ஜனதாவும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரே கூட்டணியில் வந்ததுனால ஏற்பட்ட பாதிப்பு தான். அதனால் வர பிதற்றல் தான் இன்னைக்கு வந்து திமுக பலமிழந்து ஒரு தோற்றத்துக்கு வந்ததுக்கு காரணம். அவங்களுக்கு விட பெரிய கூட்டணின்னு கூட நான் சொல்ல, இணையான கூட்டணினால நான் இன்னைக்கு வந்து ஊடகங்களும் த தமிழ்நாடும் ஏற்றுக்கிட்டுச்சு ஏற்றுக்கிச்சு இல்லை. அதனால் நாடாளுமன்ற தேர்தலை ஒப்பிட்டு நான் என்ன சொல்கிறேன், நாடாளுமன்ற தேர்தலோட பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு முடிஞ்சு போச்சு. இப்போ தமிழ்நாட்டுக்கான தேர்தல், தமிழ்நாட்டில் யார் ஆட்சி செய்ய வேண்டும், எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி, இந்த ஆட்சியில் என்னென்ன பாதிப்புகள் இருக்குது, அந்த பாதிப்புகளுக்கு என்ன மாற்று வச்சிருக்கீங்க, அதை சொல்லி இந்த தேர்தலை சந்திக்கணும். இப்போ வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்துடும்னா ஏற்கனவே வந்துருச்சு. பாரதிய ஜனதா கட்சி யாரை நியமிக்கிறாங்களோ அவங்க தமிழ்நாட்டினுடைய அவங்க தானே தமிழ்நாட்டினுடைய கவர்னராக இருக்க முடியும். நீங்கள் நீங்கள் நான் இன்னும் கேட்குறேன், இவங்க என்ன சொல்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சி நிதி தரல, தமிழ்நாட்டுக்கு எதையும் செய்யலை, நானே ஏற்றுக்கிறேன், எதையும் செய்யலை. நீங்கள் வந்து இந்த நாலரை நாலே முக்கால் வருஷமாக எதையும் அவங்க செய்யலை. உங்களுக்கு முப்பத்தி ஒம்பது நாடாளுமன்ற உறுப்பினர் கிடைச்சி கூட வாங்க முடியல. இப்போ மறுபடியும் ஜெயிச்சா மட்டும் என்ன பண்ண போகிறீங்க? இப்போ என்ன மறுபடியும் இதே குறை சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. அதனால் பத் பாதிக்கப்படுறது தமிழ்நாடு பாதிக்குது, மக்கள் பாதிக்கிறாங்க. உங்களால் போராடி வாங்க முடியல, இணக்கமாக போயும் வாங்க கடமை இருக்குன்னா அப்போ ஏன் புலம்பல் வருது?
எதிர்கட்சிக்கும் அந்த கடமை இருக்குல்ல சார்? சார்
நீங்கள் நீங்கள் நான் அதுதான் கேட்குறேன். ஒரு மாநில அரசு தன்னுடைய கடமைகளை செய்யணுமா இல்லையா? நீங்கள் கவர்னர் ஏற்றுக்க மாட்டீங்க, அவர் சொன்னால் பொறுத்துக்க மாட்டீங்க. அவரோட இணக்கமாக உங்களுக்கு தேவைன்னா உங்களுக்கு நான் முடிச்சிடுறேங்க, துணை முதலமைச்சர் பதவி ஏற்கனன்னா கவர்னர் பார்ட்டியில் கலந்துப்பீங்க, மற்ற நேரத்தில் போக மாட்டீங்க, கவர்னரை எதிரியாக பார்ப்பீங்க. நான் எ உங்களுடைய தேவைக்குன்னா மத்திய அரசில் போய் பிரதமரை பார்ப்பீங்க, தபால் தலை வெளியிடுறதுக்கு அனுமதி வாங்குவேன், அங்கேருந்து ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு வந்து வெளியிடுவீங்க.
நிச்சயமா
அது ஆனால் தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைக்கு மக்கள் பிரச்சனைக்கு வந்து எதிர்ப்பீங்க.
நிச்சயமா அவர்கிட்ட நம்ம ஒன் லைனில் சொல்கிறார், டபுள் இன்ஜின் சர்க்கார்னா என்ன அப்படின்னு ஒன் லைனில் சொல்கிறார். மறுபடியும் நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதே புலம்பலை தானே பண்ணிக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறார். நிறைவு கருத்தா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் எப்படி இருக்க போகிறது, விசிகாவினுடைய எதிர்பார்ப்புகள் என்னவாக இருக்கும்?
அண்ணா கேட்டார், இது கொள்கை கூட்டணியான்னு கேட்டார்.
சுருக்கமா
கொள்கை கூட்டணி தான். திமுக வந்து பெரியாரியம் என்று சொன்னால் விசிக அம்பேத்கரியம், க கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து மார்க்சியம், எல்லாமே சமத்துவத்தை நோக்கியது. இங்கே சமதர்மம், இங்கே வந்து மதசார்பின்மை என்பதுதான் கூ வந்து இங்கே கொள்கை. எல்லாரும் தனித்தனி இயக்கங்களாக இருக்கலாம், நோக்கம் ஒன்று தான், ஆகவே கொள்கையும் ஒன்று தான். ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன வந்து அண்ணன் கேட்குறாருன்னா, நீங்கள் வந்து பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும், பிஜேபி எதிர்க்கு தான் ஒரே கொள்கை. அது இல்லை, மக்களை பற்றி கவலைப்படல, பிஜேபி பற்றி மக்களை பற்றி கவலைப்படுவதால் தான் பிஜேபி வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். இங்கே வந்து மக்களுக்குள் வந்து இங்கே மத மோதலை, சாதி மோதலை, வெறுப்பு அரசியலை தூண்டி இங்கே ரத்தாறு ஓரக்கூடாது என்பதற்காக தான் பிஜேபி வேண்டாம் என்கிறோம். சமூக நீதி காப்பாற்றப்பட வேண்டும், அரசியலமைப்பு சட்டத்தினுடைய விழுமியங்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் பிஜேபி வேண்டாம் என்கிறோம். மக்களை பற்றி கவலைப்பட்டதால் தான் பிஜேபி வேண்டாம்னு சொல்கிறோம். ஒன்று. இன்னொரு செய்தி என்ன சொல்கிறாருன்னா, சுருக்கமாக தான் சொல்கிறேன்.
சுருக்கமா சுருக்கமாக
அண்ணன் சொன்னார், நீங்கள் வந்து இருபத்தி இருபத்தி நாலில் நாங்கள் தனித்தனியாக நின்னோம், ஒன்றா நின்றா நீங்கள் வந்திருக்க முடியுமான்னு கேட்டார். இருபத்தி ஒன்றில் எல்லாம் ஒன்றா தான் நின்னீங்க, வந்துட்டீங்களா? இருபத்தி நாலில் ஒன்றா நின்னாலும் சரி, இருபத்தி ஆறில் ஒன்றா நின்னாலும் சரி, வரப்போகிறது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டம் திமுக ஆட்சி, திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓர் தான் ஓ தான் அமைய போகுது. அது மட்டுமல்ல, ஒன்றிய அரசு வந்தி வஞ்சிச்சாலும் நாங்கள் ஒன்றா சும்மா இருந்தில்ல, அவன் கொடுக்கலங்கிறதுனால சும்மா இருந்தோம். இன்னைக்கு ஒன்றிய அரசு வந்து வஞ்சிச்சாலும், இங்கே எந்த திட்டத்துக்கும் நிதி ஒதுக்க மறுத்தாலும், நீங்கள் அதை பற்றி கவலைப்படாமல் அதிமுக இருந்தாலும், இன்னைக்கு ஒன்றிய அரசினுடைய புள்ளி விவர பட்டியல் என்ன சொல்லுது? புள்ளி விவரம் என்ன சொல்லுது? இங்கே வந்து அறுபத்தி ஒம்பது புள்ளி ஏழு ஒம்பது சதவீதம் வந்து பொருளாதாரத்தில் முதன்மையாக பதினாறு புள்ளி ஏழு ஒன்பது சதவீதம் பொருளாதாரத்தில் இந்தியாவிலே முதன்மையாக இருக்கிறது. க கட்டமைப்பு, ஒரே நிமிஷம், கட்டமைப்பில், கல்வியில், சுகாதாரத்தில், ஜவுளி ஏற்றுமதியில் அனைத்திலும் நம்பர் ஒன்னாக இருக்கிறது.
நிச்சயமா நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன்.
பெண்களுக்கான திட்டங்களில் நம்பர் ஒன்னாக இருக்கிறது. இன்னைக்கு நம்பர் ஒன் ஸ்டேட்டாக இன்னைக்கு தமிழ்நாடு இருக்குது. ஒன்றிய அரசு வஞ்சி வஞ்சிச்சாலும் நீங்கள் கேள்வி கேட்காட்டிலும் இங்கே வந்து மெட்ரோ மறுக்கப்படுகிறது, இங்கே நிவாரண, அதான் என்ன சொல்றது, புயல் நிவாரணம், பேரிடர் நிவாரணம் மறுக்கப்படுகிறது. ஆனால் தமிழ்நாடு கீழே விழுந்து விட்டதா? தமிழ்நாடு போராடுகிறது. நீங்கள் எத்தனை ஆர் என் ரவி போன்ற கவர்னர்களை கொண்டு வந்து இங்கே டிஸ்டர்ப் பண்ணாலும் இங்கே நிர்வாகம் சிறப்பாக நடக்கிறது. எல்லா நிர்பந்தங்களையும் கடந்து, எல்லா எதிர்ப்புகளையும் கடந்து நாங்கள் வெற்றிகரமாக நடைபோட்டு கொண்டிருக்கிறோம். இந்த ஆட்சி தான் மக்களுக்கான ஆட்சி. இதை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக மக்கள் தயாராக இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி ஆட்சி கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்.
நன்றி நன்றி. ரொம்ப சுருக்கமா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் யாருக்கானது, யாருக்கான ஆட்சி?
தேர்தல் களத்தில் நாங்கள் மட்டும்தான் இருக்கிறோம். மற்றவங்கெல்லாம் வந்து ஆட்சி அதிகாரம் இருப்பதால் இன்னைக்கு வந்து நாள்தோறும் விளம்பரம் பண்ணிக்கிட்டு ஃபோட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு இருக்காங்களே ஒழிய இன்னும் களத்துக்கு வரல. களத்துக்கு வந்தாங்கன்னா தெரியும். நாங்கள் களத்தில் இருக்கிறவங்கள பற்றி நாங்கள் எங்கள் கூட்டணி கட்சியை முதல்ல என்ன சொன்னாங்க, அதிமுக ஒரு கட்சியே இல்லை, நான் முடிச்சிடுறேன், அதான் கட்சியே இல்லைன்னு சொன்னாங்க.
சுருக்கமா முடிச்சு, செய்தி கேள்வியுடன் சுருக்கமா முடிச்சு
இன்றைக்கி அதிமுக ஒரு கட்சியாக இருக்குன்றதை ஏற்றுக்கிட்டாங்க. கூட்டணியே அமையலைன்னாங்க.
யார் ஏற்றுக்கலையே நாங்கள்.
உங்கள் ஏற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. முதல்ல உங்கள் கட்சியை பாருங்கள். நீங்கள் எதுக்கு எங்கள் க கூட்டணியை பற்றி பேசுகிறீங்க?
முடிச்சிரு, நீங்க முடிச்சிரு.
இன்றைக்கி வந்து கூட்டணி அமையாதுன்னாங்க, கூட்டணி அமைஞ்சிருச்சு. இன்றைக்கி அந்த கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் ஒற்றுமையாக இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அதை அவங்க தேர்தலில் பார்த்தாங்கன்னா தெரியும். எங்களுக்கு வந்து மக்களோடு கூட்டணி இருக்கிறோம், நாள்தோறும் மக்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம்.
நிச்சயமாக எந்த கூட்டணி வலிமையான கூட்டணி, மக்கள் யாரை தேர்ந்தெடுக்க போகிறார்கள் என்பது ஜனநாயக திருவிழாவினுடைய முடிவில் தெரிய வரும்.
மக்.
அமர்வில் பகிர்ந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட இருவருக்கும் நன்றி. பார்த்த நேயர்களுக்கும் நன்றி.